தேனி ஆட்டோ சங்கத்தினர் ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு. தேனி பழைய பேருந்து நிலையத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தலைமை ஆட்டோ சங்கத்தின் மூலம் அறுபது ஆட்டோக்கள் இயங்கி வரும் நிலையில் தற்போது போக்குவரத்து மாற்றத்தால் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தலைமை ஆட்டோ சங்கத்தினர் மனு அளிக்க சென்றனர். மேலும் அவர்களின் சங்கத்தின் சார்பில் இன்று பழைய பேருந்து நிலையத்தில் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். கடந்த சில நாட்களாக தேனியில் போக்குவரத்து மாற்றத்தினால் தேனி பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ உரிமையாளர்கள் தங்களது வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது என்ற கோரிக்கையை முன்வைத்து அனைத்து பேருந்துகளும் மீண்டும் பழைய பேருந்து நிலையத்திற்குள் பயணிகளை ஏற்றி இறக்கி செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற கோரி தேனி பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ தலைமை சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதில் தேனி தலைமை ஆட்டோ சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.